என் அம்மாவின் சுவைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஜ்ஜி ப்ரீமிக்ஸுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இந்த கப்பால் ரெண்டு கப் கடல மாவு, அரை கப் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பத்து பதினஞ்சு பூண்டு பல்லை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன். இப்போ ஒரு கப்பு கடல மாவை பவுலில் சேர்த்துட்டேங்க. ரெண்டாவது கப் கடல மாவையும் சேர்த்துக்கலாம். அரை கப் அரிசி மாவையும் சேர்த்துக்கலாம். அடுப்பில் வானல் வச்சு பூண்டை சேர்த்துக்கலாங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை மிக்சியில் சேர்த்து அரைக்கணுங்க. நம்ம எடுத்து வச்ச ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சலிச்சு எடுத்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சல்லடையில் சேர்த்து சலிச்சு எடுத்துடலாம். ஒன்று போல் எல்லா இடத்துலையும் அரிசி மாவும் கடல மாவும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் வந்துடும், அதனால் சலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி எல்லா மாவையும் சலிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்த பூண்டையும் மிக்சியில் சேர்த்துக்குவோம். ஜீரகத்தூளையும் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். இது மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அடிச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ இதை இந்த மிக்ஸை மாவோடு சேர்த்துக்கலாம். மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அந்த பூண்டோட ஃப்ளேவர், நம்ம சீரகத்தோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஆப்ப சோடா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்க்குறேன், ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் நம்ம பஜ்ஜி செய்யலை பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். அதனால் உப்பு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுறலாம். பேச்சுலருக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரை டீஸ்பூன் வரைக்கும் நான் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். அதை நம்ம லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரில் நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. மிக்சியில் ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டி எடுத்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் சேர்த்து ரெண்டு மூணு தடவை போட்டு வந்துடலாம். ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிட்டு வந்துடலாங்க. நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன். அருமையாக இருக்குங்க, வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் எல்லாத்தையும் ஒரு அடி அடித்து வச்சிடலாங்க. அருமையான பஜ்ஜி ப்ரீமிக்ஸ் ரெடிங்க. அப்படியே கலந்து விட்டு ஒரு ஏர் டைட்டட் பாக்ஸில் கொட்டி வச்சிட்டோம்னாக்கா மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. இப்போ இதுலேருந்து எப்படி பஜ்ஜி செய்யலான்னு பார்க்கலாம். நாம் செஞ்சு வச்ச ப்ரீமிக்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு கப், ஒரு சின்ன கப்பால் ரெண்டு கப் எடுத்து பஜ்ஜி செஞ்சு காட்டுறேங்க. போதும். ஒரு ரெண்டு பேர் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு குட்டி கப்பில் ரெண்டு கப் எடுத்தாவே போதும். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பஜ்ஜி செஞ்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்ச ப்ரீமிக்ஸு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுறலாம். இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டோம், அதனால் இதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான், அருமையான batter ready. Bajji premix batter ரெடிங்க. வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் எதை வேணாலும் பஜ்ஜி போட்டுக்கலாம். வாங்க போட்டு எடுத்துடலாம். இந்த பேட்டருக்கு நான் சேர்த்த உப்பே சரியாக இருக்குதுங்க. உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டினா அப்படியே விட்டுறலாம். நான் வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கிறேன். இதில் பஜ்ஜி போட்டு எடுக்கலாங்க.
பஜ்ஜி ப்ரீமிக்ஸில் செஞ்ச பஜ்ஜி ரெடிங்க. இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த கலர் வந்து மஞ்சளாக இருக்கும். அப்படி வேணாலும் நீங்கள் நம்மளோட ஃபுட் கலர் யூஸ் பண்ணாமல் நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்தும் செய்யலாம். அருமையான bajji ready, premix bajji ready. இப்போ இதே மாவோட ரெண்டே ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. அதையும் நீள நீளமாக வெட்டிருக்கேன். இந்த மாதிரி தூள் பஜ்ஜியாகவும் செஞ்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி போட்டு எடுத்துட்டோம்னா கடையில் கிடைக்கக்கூடிய தூள் பஜ்ஜி ரெடிங்க. அதே மாவு தான். தூள் பஜ்ஜி ரெடிங்க. இந்த பஜ்ஜியை பிரித்து பார்க்கலாங்க. எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் எண்ணெய் இழுக்காமையும் இருக்குதுங்க. இதே அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் பஜ்ஜி ப்ரீமிக்ஸ் செஞ்சு அசத்துங்க. என் அம்மாவின் சுவைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.